எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இட்லி கடை படத்தோடய ஆடியோ லான்ச் தனுஷ் பிரதரோட டிரெக்ஷனில் பண்ணுறது எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருந்தது பிகாஸ் ராயன் பார்த்ததுக்கப்புறமே அவர் படத்தில் பண்ணணும்னு நான் விருப்பப்பட்டேன் அது இவ்வளோ சீக்கிரமாக அமையும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் நரேட் பண்ண அந்த கதை என்னோடய கதாபாத்திரம் அது ட்ராவல் பண்ணுற அது அந்த வேர்ல்டு பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விஷயம் இதுதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறான்ற விஷயம் என்னை பயங்கரமாக ஈர்த்துது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் வந்து அந்த கோர் எமோஷன் படம் ஃபுல்லாக அதை வந்து கதையில் எங்கேயுமே டிவியேட் ஆகாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போய் அதை ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுற விதம் சூப்பர் ஸோ ஐ திங்க் இந்த படம் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் அதாவது ரசிகர்கள் மட்டும் இல்லை குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு சிறந்த படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ட் விர் ஆல் ஹாப்பி ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம் அண்டு தனுஷ் பிரதர் பாண்டில் ஆஃப் டேலண்ட் அண்ட் அவரை பார்த்து நிறைய இடத்துல நான் வியந்தேன் அண்டு ஃபஸ்ட் டைம் நிறைய பேர் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு சத்யராஜ் சார் பார்த்திபன் அண்ணா அப்புறம் ராஜ்கிரண் சார் சமுத்திரகனி அண்ணன் அப்புறம் ஷால்னி பாண்டே நித்யா மேனன் ஸோ ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் ஐ திங்க் ஆஸ் அ டிரெக்டர் ரொம்ப தெளிவாக அவருக்கு என்ன வேணுமோ ஆர்டிஸ்ட்ந்து அந்த வேலையை வாங்கியிருக்காரு அண்டு ரொம்ப பக்குவமாக அதாவது ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரெக்டர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு நான் நிறைய டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் மணி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் மகிழ் கௌதம் சார் அறிவழகன் சார் பட் ஆனால் இவரோட ஸ்டைல் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுற விதம் அண்ட் அவ்வளோ மெச்சோர்டாக ஒரு ஷாட் வைக்கிறதா இருந்தால் கூட அந்த ஸ்டேஜிங்லேருந்து ஒரு கிளாரிட்டி ஒரு விஷன் நிச்சயமாக இந்த படம் அக்டோபர் ஃபஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் பெரிய ஃபீஸ்டாக இருக்கும் அண்ட் ஐ எம் ரியலி ஹாப்பி தட் ஐ எம் அ பார்ட் ஆஃப் இட்லி கடை ஸோ நிச்சயமாக இந்த படம் ஆல்ரெடி பாட்டு ரெண்டு பாட்டு நீங்கள் கேட்டுட்டிங்க அது வந்து ஒரு மேஜிக் தனுஷ் பிரதரும் ஜிவி பிரகாஷ் பிரதரும் அவர் எப்போ சேர்ந்தாலும் ஒரு மேஜிக் க்ரியேட் பண்ணுவாங்க அண்ட் நிச்சயமாக இந்த படம் படத்தோட அந்த மியூசிக்கை நீங்கள் கேட்கும் போது இன்னும் ரசிப்பீங்க ஐ ஆம் ஆல்சோ வெயிட்டிங் ஜிவி பிரகாஷ் பிரதரோட மியூசிக்கோட ஆராயிருக்கு வெயிட்டிங் படத்தோட சேர்ந்து பார்க்கணுன்ட்டு ஸோ ரொம்ப ஆவலாக இருக்குது ஐம் ரியலி ஹாப்பி தட் இஸ் ஹேப்பினிங் டுடே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் தனுஷ் பிரதர் ஃபார் கீப்பிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ